திமுக அரசு எதனால தமிழகத்திலிருந்து நீக்கணும்னு சொல்றாங்கன்னு தெரியுமா? இதெல்லாம் கொஞ்சம் பாருங்க. இது எல்லாமே தொழில் முதலீடை ஈர்க்க போறோம்னு சொல்லி திமுக முதலமைச்சர் ஸ்டாலினும் உதயநிதி ரசிகர் மன்ற செயலாளரும் போட்ட டிராமா. இவங்களுக்கு ஹெட்லைன் நியூஸ் இல்லைனாலும் இல்லை போர் அடிக்குது ஏதாவது ஃபாரின் ட்ரிப் போகணும்னு நினைச்சா இப்படி ஒரு சீனை கையில் எடுத்து மூட்டை முடிச்ச கட்டிட்டு குடும்பத்தோட கிளம்பி போயிடுவாங்க. இதில் நோட் பண்ண வேண்டிய விஷயம் என்னன்னா, சிஎம் ஸ்டாலின் ஃபாரின் போகிறதுக்கு முன்னாடியும் பின்னாடியும் ஏர்போர்ட்ல ஒரு ப்ரெஸ் மீட் கொடுப்பாரு. அதுதான் இந்த ட்ராமால ஹைலைட்டே. இப்படி முதலீடு ஈர்க்க போறேன்னு சொல்லி இது வரைக்கும் Singapore, London, Dubai, Japan, Spain, America, ஜெர்மனின்னு இப்படி பல நாடுகளுக்கு சுற்றுப்பயணம் போயிருக்காரு நம்ம சிஎம். அங்கே போயிட்டு அவர் பண்ணதெல்லாம் பங்க கூத்து. மக்கள் வரி பணத்தில் ஃபாரின் ட்ரிப்பெல்லாம் ஓகே, எவ்வளோ முதலீடு ஈர்த்தீங்கன்னு மக்கள் பிரதிநிதியா எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடியார் வெள்ளை அறிக்கை கேட்டா தொழில்துறை அமைச்சர் டிஆர்பி ராஜாவோ வெள்ளை பேப்பரை எடுத்து காட்டுறாரு. சரி, அவருக்கு தெரிஞ்சது அவ்வளோதான். உள்ள ஏதாவது கண்டென்ட் இருந்தா தானே காட்ட முடியும். திமுக ஆட்சியும் இது போல வெற்று காகிதமாக தான் இருக்குதுன்னு அமைச்சர் சொல்லாம சொல்றாருன்னு எடப்பாடியார் மாசா ஒரு ரிப்ளை கொடுத்திருந்தாரு. எடப்பாடியார் சொன்ன மாதிரி இப்போ திமுக முதலமைச்சர் ஸ்டாலின் ஃபாரின் ட்ரிப் பொய் மூட்டைகள் எல்லாம் இப்போ எக்ஸ்போஸ் ஆக ஆரம்பிச்சிடுச்சு. ஸ்ரீபெரும்புத்தூர்ல செயல்பட்டு வர செல்போன் உதிரி பாகங்களை தயாரிக்கிற தைவான் கம்பெனியான foxconn புதியதாக பதினஞ்சாயிரம் கோடி முதலீடு செய்ய போறாங்க. இதுல பதினாலாயிரம் பேருக்கு வேலை கிடைக்க போறதா தொழில்துறை அமைச்சர் டிஆர்பி ராஜா சொல்லியிருந்தாரு. இந்த நியூஸை பார்த்த foxconn கம்பெனிக்காரங்க, நாங்கள் எப்போடா இன்வெஸ்ட்மெண்ட் பண்றோம்னு சொன்னோம், திமுக முதலமைச்சர் ஸ்டாலின் சொல்றதுக்கும் எங்களுக்கும் சம்மந்தமே இல்லையே, நாங்கள் எந்த முதலீடும் செய்யலைன்னு சொல்லி ஸ்டாலின் மூஞ்சில கரிய பூசினாங்க. இது சம்மந்தமா அமைச்சர் டிஆர்பி ராஜா கிட்ட கேட்டபோது, ஃபாக்ஸ்கான்ல நிறைய பிரான்ச்சஸ் இருக்கு, நாங்கள் ஒப்பந்தம் போட்டது foxconn மாதிரி இருக்கிற வேற ஒரு கம்பெனின்னு உருட்டினாரு. foxconn கம்பெனியை தொடர்ந்து இப்போ கொரிய நாட்டை சேர்ந்த hwaseong நிறுவனம் தமிழ்நாட்டில் தொழில் தொடங்க உள்ளதா அறிவித்திருந்த நிலையில இப்போ தமிழகத்தை விட்டு ஆந்திர மாநிலத்தில் தொழில் தொடங்க உள்ளதா அறிவிச்சிருக்கு. காரணம் என்னன்னா, திமுக ஆட்சியில் இருக்கிற நான்கு முதலமைச்சர்களும் தனித்தனியாக கமிஷன் கேட்டு டார்ச்சர் பண்ணதால தான் தமிழ்நாட்டை விட்டு ஆந்திராவுக்கு போனதா மக்கள் சொல்லிட்டு வராங்க. முதலீடுகள் தமிழகத்துக்குள்ள வரணும்னு சொன்னா அமைதியான சட்டம் ஒழுங்கு பாதுகாப்போடு இருக்கணும், மின்சார தட்டுப்பாடு இருக்கக்கூடாது. குறிப்பா ஆளுங்கட்சியான திமுக புதுசா வரும் கம்பெனிகள் கிட்ட கட்ட பஞ்சாயத்து செய்து பணம் வசூல் பண்ணக்கூடாது. இதெல்லாம் ஒரு மாநிலத்துல கரெக்டா இருந்தா கம்பெனிகள் தேடி வந்து முதலீடு செய்வாங்க. ஆனா இவங்க நிலைமையும் வேற. இது போல பேக் ஆஃப் பண்ணிட்டு தமிழ்நாட்டை விட்டு பக்கத்து மாநிலத்துக்கு போறது இது ஒன்றும் ஃபர்ஸ்ட் டைம் இல்லை. இதுக்கு முன்னாடி கூகுள் நிறுவனம் தமிழ்நாட்டில் சுமார் ஒரு லட்சம் கோடி முதலீடு செய்வதா இருந்துச்சு. பிறகு இந்த முதலீடு ஆந்திராவுக்கு போச்சு. இதுதான் திமுக ஆட்சியின் சாதனைன்னு டிஆர்பி ராஜா கரெக்டாக தான் வெள்ளை பேப்பர் காட்டியிருக்காருன்னு மக்கள் சொல்லிட்டு வராங்க.
அரசியல்ல உண்மையா என்னதான் நடக்குது தெரிஞ்சுக்க Naalai Namadhe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.